ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது யார் யாருக்கெல்லாம் அறிவிச்சிருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா, அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிப்பு, சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு பொங்கல் போனஸ் அறிவிப்பு. நீங்கள் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்னா, நீங்கள் வந்து சி பிரிவு இல்லை டி பிரிவில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான பொங்கல் போனஸ் தான் அவங்க அறிவிச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா, ஓய்வூதியர்களுக்கு, முன்னாள் கிராம அலுவலர்களுக்கும் பொங்கல் போனஸ் அறிவிச்சிருக்காங்க. 3000 உச்சவரம்பிற்கு உட்பட்டு பொங்கல் போனஸ், 3000 ரூபாய் உச்சவரம்பிற்கு உட்பட்டு பொங்கல் போனஸ் தரதா சொல்லியிருக்காங்க. பொங்கல் போனஸ் மூலம் 9.90 லட்சம் அரசு ஊழியர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்காக எவ்வளோ அவங்க அமௌண்ட் ஒதுக்கியிருக்காங்க, தமிழ்நாடு அரசு எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 183.86 கோடி அவங்க வந்து இந்த பொங்கல் போனஸ் சி மற்றும் டி பிரிவு ஊழியர்களுக்கு அவங்க ஒதுக்கியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இதுக்கான உத்தரவு ஆல்ரெடி பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு ஊழியர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கிட ரூபாய் 183.86 கோடி ஒதுக்கீடு செய்ய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2024-25 ஆண்டிற்கான சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு மிகை ஊதியம், சி மற்றும் டி பிரிவை சார்ந்த ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் மற்றும் முன்னாள் கிராம அலுவலர்கள் பொங்கல் பரிசு வழங்கிட 183 கோடி 86 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்காங்க. இது வந்து உங்களுக்கு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் போனஸாக இதை வந்து உங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்க போகிறாங்க. இதுதான் இப்போதைக்கு பொங்கல் போனஸ் ரிலேட்டடாக அவங்க இன்ஃபர்மேஷன் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.